Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து தீச்சட்டி எடுக்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி நிலா தீச்சட்டி வந்து கிட்டத்தட்ட எடுக்க போகிறாங்க. சோழன் ஒரு பக்கம் நிலாவை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. எடுக்க போகிற நானே அமைதியாக இருக்கேன், உங்களுக்கு என்னங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏங்க என்னால் இதை தாங்க முடியலங்க, இதை என்னால் பார்க்க முடியலங்கன்னு சொல்லி சோழன் சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ நிலா வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ பேர் எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, அவங்க வாயெல்லாம் அடைக்கணுன்றதுக்காக தான் நான் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு நிலா வந்து தீச்சட்டி எடுக்கிறதுக்காக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிலாவால முடியலனாலும் சோழன் வந்து ரொம்ப புஷ் பண்ணதுனால இப்ப நிலா நல்லபடியா வந்து அதை முடிச்சிடுறாங்க. நடேசன் சொல்லிட்டு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு நிலாவுக்கு கையெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப நிலாவோட கை முழுக்க லைட்டா காயமாயிருக்கு. இதை பார்த்தா உடனே வந்து சோழன் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சேங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே நிலாவோட காயத்துக்கு மருந்து எல்லாமே போட்டு விட்டுட்டு இருக்காங்க. நிலா நீ செஞ்சது ரொம்ப பெரிய விஷயமான்னு சொல்லிட்டு சேரன் கை கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன நீங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இது என் குடும்பம், என் குடும்பத்துக்கு நான் செய்யாம வேற யாரு செய்வாங்கன்னு சொல்லி நிலா சொல்றாங்க. சொன்னதை கேட்டு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க கஸ்தூரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.